முக்கியமா அந்த மே பதினெட்டு ஏன் தேர்ந்தெடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்னைக்குதான் இலங்கை ராணுவம் என்ன சொல்லுதுன்னு பாத்தீங்கன்னா நோபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுக்குறாங்க அது இது இது இந்த வரலாறு நிறைய பேருக்கு தெரியுது இல்ல ஒரு வேதனையான விஷயம் போர் நடக்குது மக்கள் எங்கேயோ குண்டு உழுது உயிரை எப்படியா காப்பாத்தினா நம்ம குழந்தை எப்படியா காப்பாற்றணும் நம்ம புள்ளை எப்படியா காப்பாத்தினா பெண்கள் எப்படியாவது காப்பாத்தணும் என்னத்துல எல்லா குடும்பங்களும் அப்போ ஒரு அறிவிப்பு வருது உலக ஊடகங்கள்ல உலக செய்திகள்ல உலக வானொலிகள்ல ஒரு அறிவிப்பு வருது இந்த இடத்துல போர் நடந்துகிட்டு இருக்கு இந்த முள்ளி ஒரு பகுதியில எந்த ஒரு குண்டுகளும் போடப்படாது பாதுகாப்பான இடம்னு அறிவிக்கப்படுது அங்க இலங்கை ராணுவ கட்டுப்பாடு இருக்கு நீங்க அங்க போனீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இருக்காது தமிழர்களை நீங்க எல்லாம் போர்ல இருந்து பாதிப்புக்கு உள்ளாடுற மக்கள் எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க இத நம்பிட்டு இந்த அறிவிப்பை நம்பிக்கிட்டு உலக நாடுகள் சொல்றதை நம்பிக்கிட்டு ஆஹ் நம்ம ஈழ தமிழர்கள் எல்லாருமே என்ன பண்றாங்க அந்த கேம்ப்ஸ் நோக்கி போறாங்க அதாவது இந்த மூழிவாய்க்குள்ள நோக்கி போறாங்க அங்க வாசல்ல வந்து சிங்கள ராணுவ வீரர்கள் இருக்காங்க அவங்க என்ன சொன்ன சொல்றாங்க ட்ரெஸ்ஸோட வரக்கூடாதுங்கிறாங்க ட்ரெஸ்ஸோட வரக்கூடாது என்னங்க பண்றேன்னா எல்லாரும் ட்ரெஸ்ஸா ஊத்துட்டு நிர்வாணமா தான் உள்ள போனோம் அப்படிங்கிறாங்க எங்க என் மகன் இருக்குங்க என்ன நான் ட்ரெஸ்னா உன் மகன் முன்னாடி நீ நிர்வானமா நின்னாத்தான் உன்னை விடுவேன் பெண்கள் வந்து நான் நாங்க பெண்கள் எப்படிங்கிட்டு எல்லாத்தையும் கழுட்டு வா வந்து வா என் பையன் இருக்காங்க என் பக்கத்துல ஒரு தாய் என் பையன் இருக்காங்க வயசு பையன் எப்படிங்கன்னா அதெல்லாம் இல்ல நீ அவரு எல்லாரும் அவுத்துட்டு வாங்க அப்ப பெண்கள் வந்து வேற வழியில உயிரை பாதுகாக்கறதுக்கு உயிர்தானே எல்லாத்தையும் விடயும் முக்கியம் உயிரை பாதுகாக்கிறதுக்கு எந்த அளவுக்கு இறங்குறாங்க மக்கள் போறாங்க போகும்போது என்னமா சொல்றான் மார்பகங்களை புடிச்சு பாக்குறான் புடிச்சு பாத்துட்டு பொறுத்துக்கிட்டு உயிர் காப்பாத்தும் பாதுகாக்கணும் பரவாயில்ல எப்படியாவது குழைச்சுக்கணும்னு சொல்லிட்டு அந்த மக்கள் உயிருக்கு உயிர் பிச்சைக்காக ஓடுறாங்க அப்படி ஓடுறவங்க உள்ள போயிட்டு அந்த அங்க போய் அந்த கேம்ப்ல தக வைக்கப்படுறாங்க எல்லாம் டென்ட் போட்டு அங்க இருக்காங்க இப்ப எல்லா தமிழர்களையும் அங்க வர வச்சிட்டு இலங்கை ராணுவம் கப்பல்ல இருந்து குண்டுகள் அடிக்குது முள்ளி வாய்க்கல் முழுக்க கொத்து குண்டுகளை போட்டு சாகடிக்குது நோ ஃபயர் ஜோன் உலகத்தால அறிவிக்கப்பட்டு உலகத்துக்கிட்ட நாங்க இந்த பகுதியில வந்து தாக்குதல் நடத்த மாட்டோம்னு பிராமிஸ் பண்ணி எல்லா நாடுகளும் சேர்ந்து இது நோ ஃபயர் ஜோன் அப்படின்னு சொல்லி இங்க மக்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டதுக்கு அப்புறம் எல்லா ரேடியோலயும் நியூஸ் டெலிகாஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான அரசியல்வாதியுடைய மகள் எல்லாம் நீங்க அங்க போங்க ஒன்னும் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி வாக்குறுதி எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லா மக்கள் அங்க போய் உயிரை பாதுகாத்துக்கலாம்னு சொல்லி இருக்கிற நேரத்துல லட்சக்கணக்கான தமிழர்களை ஒரே நாள்ல சொல்றான் இதுதான் மே பதினெட்டு